இப்போ ஒரு முக்கியமான வேலை உனக்கு கொடுக்க போறேன். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு, நாளை கழிச்சு தொடங்க போகுது. வட இந்தியாவில இருந்து நிறைய தலைவர்கள் எல்லாம் வர இருக்கிறாங்க. அவங்கள அதுல ஒரு முக்கியமான தலைவரை நீ ஆங்கிலம் தெரிந்திருக்கக்கூடியவராக நபராக இருப்பதால் அவரை பராமரிக்கிற பொறுப்பை இந்த 5 நாளும் அவரோட இருந்து அவரை பராமரிக்கிற பொறுப்பை உனக்கு ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீனிவாச ஐயங்கார் அழைச்சிட்டு போய் அவர் அறிமுகப்படுத்தி தான் மேற்கு வங்காளத்திலிருந்து வந்த சுபாஷ் சந்திர போஸ் என்ற நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். 1927 முதல்ல அன்சாரி காங்கிரஸில் அவர் சந்திச்சது. அந்திம காலம் வரை அவர் தலைவரை மாற்றிக்கொண்டதில்லை. அன்னைக்கு முதல் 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 சந்திப்பிலேயே தன்னுடைய குருவ, அரசியல் குருவாக சீனிவாச ஐயங்காரையும் தன்னுடைய அரசியல் தலைவராகவும் நேதாஜியை வரித்து கொண்ட தேவர் ஒரு கற்புள்ள பெண் போல இறுதி காலம் வரை நேதாஜியை மறுதளித்ததில்லை. என்னுடைய பார்வையில் அவர் அரசியலில் வந்த நிறைய சங்கடங்களுக்கெல்லாம் காரணம் நேதாஜி அவர் மறுதளிக்காமல் இருந்திருந்ததால். நேதாஜி உயிரோடு இருக்கிறார்னு சொல்லாம இருந்திருந்தா இவருக்கு இவ்வளவு சங்கடங்களே வந்ததில்லை. 27 இருக்கிறாரு, அவர் கூடவே அவர் ஐயா நான் காங்கிரஸ்ல மெம்பர் இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்றார். அதனால என்ன, நான் உனக்கு சிறப்பு அழைப்பாளர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷல் இன்வைட்டின்னு சொல்லி போட்டு அவருக்கு 100 ரூபாய் டிக்கெட்டோட அவர் உள்ள அனுப்பி விடுறாரு. மாநாட்டு நிலவரங்களை பூரா பார்க்குறாரு. நேதாஜி நடைமுறை இவங்க 2 பேரும் கலந்து அரசியல் பிரச்சனைகளில் விவாதிக்கிறாங்க. இதுல ஒருத்தர் ஒருத்தர் லயிச்சு போயிடுறாங்க. மாறாத ஒரு சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். 38 அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்னைக்கு இவருக்கு விரும்பின இவருக்கு பிடித்தமான நேதாஜி போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஹரிபுராவில் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அடுத்த வருஷம் திரிபுரா 1939 திரிபுரா காங்கிரஸ், திரிபுராவில் திருப்பி போட்டி போடணும்னு நேதாஜி நினைக்கிறார். ஏன்னா அந்த சூழலில் ரெண்டாவது உலக யுத்தம் துவங்க போகுது. 1914 19 வரைக்கும் முதல் உலக யுத்தம் நடந்தது. இது 1939 ரெண்டாவது உலக யுத்தம் துவங்க போகுது. இந்த துவங்க போகிற அந்த உலக யுத்த நெருக்கடியில நாம வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடணும்னா ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம்ன்றது ரொம்ப எளிதாக கிடைச்சிரும் அப்படின்றது நேதாஜியினுடைய கனவு திட்டம். அதன்படி இவங்க வந்து பிப்ரவரியில் திரிபுராவில் மீண்டும் தலைவருக்கு போட்டி போடணும்னு நினைக்கிறாரு. காந்தி இந்த வருஷம் நீங்க தலைவருக்கு மீண்டும் போட்டி போட வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இல்லை, நான் போட்டி போடணும், தொண்டர்கள் விரும்பலை அப்படின்னாக்க என்னை தோக்கடிக்கிட்டு நான் போட்டி போடுறேன் அப்படின்னு. அப்போ நேதாஜிக்கு பெரும்பாலும் ஆதரவாக இருக்கிறது தென் மாவட்ட மாநிலங்கள் தான். அப்போ தென் மாநிலத்தை சேர்ந்த ஆந்திராவை சேர்ந்த டாக்டர் பட்டாபி சீதாராமையா அப்படின்ற ஒருத்தரை வேட்பாளராக்கி, அது காந்தியினுடைய வேட்பாளராக சொல்லப்பட்டு நேதாஜியை எதிர்த்து போட்டி போட வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலிருந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய காமராஜர்லேருந்து மாப்போசியிலேருந்து எல்லா இடதுசாரி சிந்தனை அத்தனை பேரும் நேதாஜிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. திரிபுரா காங்கிரஸில் நேதாஜி போட்டியிட்டு ஜெயிக்கிறார். ஜெயிச்சதுக்கு பின்னால ஜனநாயக ரீதியா ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய காந்தி மறுதளித்தார். பட்டாபியினுடைய தோல்வி என்னுடைய தோல்வி அப்படின்னு சொன்னார். ஒரு தலை ஜனநாயக ரீதியாக கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு ஜெயிக்கிற நிகழ்ச்சி, யார் வேணாலும் போட்டி போடலாம். ஜெயிச்சதுக்கு பின்னால முறையா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவருக்கு கொடுக்க வேண்டிய ஒத்துழைப்பை காந்திய கூட்டம் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம காங்கிரஸுக்குள்ள காரிய கமிட்டின்னு சொல்லி ஒன்று, கம்யூனிஸ்ட்ல பொலிட் பீரோன்னு சொல்லுவாங்க, இதுல காரிய கமிட்டின்னு ஒன்று இருக்கும். இந்த காரிய கமிட்டிக்காரர்களை பூரா ராஜினாமா பண்ண சொல்றார் காந்தி. ராஜினாமா பண்ண சொல்றார். ராஜினாமா பண்ண அந்த பிரசிடென்சியல் அட்ரஸ்ன்னு சொல்லி ஒன்று வரும். தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்ந்தெடுக்க போகும்போது தலைவர் உரைன்னு சொல்லி இப்போ யுவராஜ் பேசினார் இல்லையா, அது மாதிரி அது ப்ரொக்ளமேஷன் மேடையாக இருக்கும். எதிர்கால திட்டத்தை அறிவிக்கக்கூடியதற்கு கவர்னர் பேசுகிறார் இல்லையா, அவர் அரசாங்கத்தினுடைய பின்னால் வரக்கூடிய அந்த ஒரு வருஷ கணக்கு வழக்குகளை பற்றி முன்னறிவிப்பு மாதிரி கவர்னர் பேசுவார், ஜனாதிபதி பேசுவார். அது மாதிரி அந்த வருஷத்துக்கான கட்சியினுடைய நடவடிக்கைகளை பற்றி நேதாஜி பேசும்போது இந்த 6 மாத கால நோட்டீஸ் காங்கிரஸ் சார்பில் கொடுக்கணும். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் நிறுவனங்கள் அத்தனையும் 6 மாதத்துக்குள்ள இந்தியாவை விட்டு காலி பண்ணி போகணும். அப்படி காலி பண்ணி போகலை அப்படின்னு சொல்லி சொன்னா காங்கிரஸ் சார்பில் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்த வேண்டிய வரும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஒப்புதல் கேட்கிறார். காந்திய கூட்டம் மறுக்குது. அப்ப என்ன செய்கிறார்? தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரை செயல்பட முடியல, இனி இந்த பெரிய மனுஷனை நம்பி இவர் பின்னால இருந்து நம்ம அந்த நாட்டுக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி அவர் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு 1939 ஜூன் 22ஆம் தேதி ஃபார்வர்ட் பிளாக்ன்ற கட்சியை அறிவிக்கிறார்.
ஃபார்வர்ட் பிளாக்ன்ற கட்சியை அறிவிக்கிறார். அதன் பின்னால் அவருடைய ஃபார்வர்ட் பிளாக்ன்னா காங்கிரஸுக்குள்ள இருந்து வெளியே இல்லை, தனி கட்சி இல்லை, காங்கிரஸுக்குள்ள ஃபார்வர்ட் பிளாக். காங்கிரஸ்ல நாளனா மெம்பரா இருக்கிறவன் தான் ஃபார்வர்ட் பிளாக்ல என்ட்ரி பண்ண முடியும். அப்படி ஒரு நியதியை உருவாக்கி அந்த ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். இந்த ஃபார்வர்ட் பிளாக்ன்ற பேருக்குமே தமிழ்ல முன்னேற்ற கட்சின்னு இங்கிலீஷ் பேரு முன்னேற்ற கட்சின்னு சொல்லுவோம். இந்த ஃபார்வர்டு பிளாக் அப்படின்றதுக்கே ஒரு பெரிய வரலாறு உண்டு. எல்லாருக்கும் சர்தார் வல்லபாய் பட்டேலை தெரியும். வித்தல்பாய் பட்டேல்னு ஒருத்தர் உண்டு. வித்தல்பாய் பட்டேல் வல்லபாய் பட்டேலுடைய கூட பிறந்த அண்ணே, பேச்சுலர், பிரம்மச்சாரி, கல்யாணம் பண்ணாதவர். அவர் வியன்னாவில் இருப்பார், நேதாஜியோட இருப்பார் ட்ரீட்மெண்ட்டில். இவருக்கு மாண்டலே ஜெயிலில் இருக்கும்போது நோய்வாய்ப்பட்டுருவார், அவருக்கு சிகிச்சைக்காக அங்கே போயிடுவார். அப்போ இவங்க ரெண்டு பேர் பெரிய மனுஷங்களும் பேசும்போது தலைவர்களும், இவர் வயதில் இளையவர் நேதாஜி, உன்னுடைய கருத்துக்கள் உன்னுடைய நோக்கங்கள்லாம் இந்த பெட்டில் நோயாளியாக படுத்துக்கிட்டு சும்மா கிடந்துடாத, எழுது, உன்னுடைய வரலாறு, இல்லை ஐசிஎஸ் பட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கிற, உன்னுடைய அரசியல் போராட்டம் இந்த நாள் வரைக்கும் 40 வரைக்கும் நீ போராடி இருக்கிற இந்த அரசியல் வரலாற்றை எதிர்காலத்துக்கு சொல்லுக்கு நீ புத்தகமாக எழுது. இந்த எமிலி செங்கால்னு சொல்லி டைப் நர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு டைப் தெரியும், டைப் அடிச்சு கொடுப்பாங்கன்றத வழிகாட்டுதெல்லாம் பண்ணி அவர் அங்கே சொல்லும்போது இந்த காங்கிரஸுக்குள்ள ரொம்ப மிதவாதம் மலிஞ்சு போச்சு, காந்தி வந்ததுலேருந்து எல்லாமே கெட்டு போச்சு, இதுக்கு காங்கிரஸுக்குள்ள ஒரு லெப்டிஸ்ட் பிளாக் வேணும், ஒரு ஏற்படுத்தணும், லெப்டிஸ்ட் பிளாக் வேணும் அப்படின்னு அவர் வித்தல்பாய் பட்டேல் சொல்றார். ஐசிஎஸ் பட்டத்தை முடிச்சுட்டு நேதாஜி இந்தியாவுக்கு வந்து காந்தியை சந்திக்கிறார். காந்தியினுடைய பேச்சு அவருக்கு திருப்தியா இல்லை. இவர் நமக்கு ஒத்து வர மாட்டாருன்னு நீ சிஆர் தாஸை போய் பாருன்றாரு. சிஆர் தாஸை போய் பார்க்கிறார், தேசபந்து சிஆர் தாஸ். அந்த சிஆர் தாஸ் உடனே அவர் ஃபார்வேர்டுன்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த பத்திரிகைக்கு இவர் எடிட்டரா போட்டுருவார், ஆசிரியரா நேதாஜியை வச்சிருவார். ஆக இந்த ஃபார்வேர்டும் நேதாஜி முதல் முதல் அரசியலில் நுழைவதற்கு அடித்தளமிட்ட ஃபார்வேர்டு என்ற பத்திரிகையும் வியன்னாவில் வித்தல்பாய் பட்டேல் சொன்ன பிளாக்கும் சேர்ந்துதான் ஃபார்வர்ட் பிளாக். இந்த ஒரு கட்சியினுடைய பேர் அமைகிறதுக்கே இவ்வளவு பெரிய வரலாறு உள்ள இருக்கு. இப்ப இருக்கிற ஃபார்வர்ட் பிளாக்காரனுக்கு அது தெரியாது, சொல்லணும்ல, பாரு வெட்டு பிளாக்குன்னு பேசிக்கிட்டு தர்றான். இப்படி ஒரு வரலாறு அதுக்கு. இந்த இதுல தான் தேவரோட நேரம்.
இப்போ நாடு பூரா இந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்துக்கு ஆதரவு தேடணும், ஆயுத புரட்சிக்கு மக்களை தயார்படுத்தணும். அப்ப நேதாஜி இந்தியா பூரா சுற்றுப்பயணம் பண்றார். இந்தியா பூரா சுற்றுப்பயணம் பண்ணும்போது செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு திட்டம் வைக்கிறார். அந்தபடி செப்டம்பர் 3ஆம் தேதி சென்னைக்கு வந்துடுறார். சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, திருநெல்வேலி 3 மாவட்டங்கள்லையும் மாவட்ட தலைநகர்கள்லையே வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறது, ஊர்வலம் பொதுக்கூட்டம் நடத்துறதுன்னு திட்டமிடுறாங்க. இந்த நிலையில அவர் செப்டம்பர் 5ஆம் தேதி 1939 செப்டம்பர் 5ஆம் தேதி மெரினா கடற்கரையில் பொதுக்கூட்டத்தில் நேதாஜி பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் வந்து சொல்றான், உலக அரங்கில் ரெண்டாவது உலக யுத்தம் துவங்கி விட்டது அப்படின்னு சொல்லி. ஆக நேதாஜி ஏற்கனவே 6 மாசத்துக்கு முன்னால சொன்ன கணக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. அன்னைக்கு அவர் தீர்க்க தரிசனமா பின்னால சீக்கிரமா ரெண்டாவது உலக யுத்தம் வரப்போகுது அப்படின்னு. அப்ப என்ன செய்யறது? உடனே இப்ப வந்து அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னா, காந்தி இவங்கெல்லாம் என்னன்னா ரெண்டாவது உலக யுத்தம் தொடங்கிருச்சு, இது சம்பந்தமா பேசணும், வார்தாவில் காங்கிரஸ் காரிய கமிட்டி மீட்டிங் இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு அங்கிருந்து டெலிகிராம் அடிக்கிறாங்க. மறுநாள் காலையில கிளம்பணும். இவர் முத்துராமலிங்க தேவர் மதுரையில் மிகப்பெரிய ஊர்வலம் பொதுக்கூட்டம்னு, நீங்கள் மதுரைக்கு மட்டுமாவது வந்துட்டு வரணும் அப்படின்னு நேதாஜி அழைக்கிறாரு. செப்டம்பர் 6ஆம் தேதி மதுரைக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஊர்வலம் பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு இங்கேருந்து வார்தாவுக்கு நேதாஜி தேவரையும் அழைத்து கொண்டு குஜராத் வார்தாவுக்கு போகிறார். வார்தாவில் அங்கே காரிய கமிட்டி நடக்குது. அவங்க பூரா பிரிட்டிஷுக்கு ஆதரவு கொடுக்கணுன்ற நிலையில் இருக்கிறாங்க. அது நேதாஜிக்கு உடன்பாடு இல்லை. அந்த கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு வெளியே வர்றார். வெளியே வந்துட்டு மாநிலங்களுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போகணும்னு போகிறார். அவரை முடக்கி வைக்கணும்னு சொல்லி ஜெயிலுக்குள்ளே போடுறாங்க. ஜெயிலுக்குள்ளே உண்ணாவிரதம் இருக்கிறாரு. உண்ணாவிரதம் இருக்கும்போதே அவர் உடல்நிலை சரியில்லாமல் போகுது. திருப்பி கல்கத்தாவில் ஒரு வீட்டு சிறையில் வைக்கிறாங்க. நேதாஜி அங்கே வார்தாவில இருந்து வரும்போது கல்கத்தாவுக்கு போகிறாரு. கல்கத்தாவுக்கு வரும்போது நேர கல்கத்தாவில் போய் நேதாஜியினுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, அம்மா தான் இருக்கிறாங்க, அண்ணங்கள் இருக்கிறாங்க. இவர் நேதாஜி வந்து 8வது பையன். அதுக்கு முன்னால் அத்தனை பேர் போன ஆண்கள் சரத் போஸ்லேருந்து எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போது இன்னைக்கு இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் நம்ம கட்சிக்காரரை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நெருக்கமான பழகுனவங்களாக இருந்தாலும் இவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மேனு, எதையும் செய்யக்கூடிய ஆள், எனக்காக உயிரவே கொடுக்கக்கூடியவர், அப்படி இப்படின்னு சொல்லி பாராட்டி பேசுறது வழக்கம். ஆனால் பெத்த தாயிட்ட பெத்த தாயிட்ட மொழி, இனம் இதுகெல்லாம் கடந்து நேதாஜி தமிழ்நாட்டில இருந்து உன் கடைசி மகன் வந்திருக்கிறான், இது வேற எந்த தலைவனுக்காக வாய்க்குமா? கடைசி மகன் வந்திருக்கான் பெத்த தாயிட்ட எப்படி இருக்கும்? அப்படி அறிமுகப்படுத்திட்டு அங்கேருந்து வர்றாரு. அவர் போராட்டம்னு போய் அவர் ஜெயிலுக்குள்ளே போயிடுறாரு. இங்கே அவர் மதுரைக்கு வந்த உடனே மதுரையை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லுது. என் சொந்த ஊர் பசும்பொண்ணு, நான் அங்கே விவசாய வேலையை பார்க்க போகணும் அப்படின்னு கலெக்டருக்கு அதெல்லாம் இங்கே மதுரைக்குள்ளே இருக்க முடியாதுன்னு சொல்லி இவர் கிளம்பி போவார். அரெஸ்ட் பண்ணுவாங்க. 1939 கைது செய்யப்பட்டு ரெண்டாவது உலக யுத்தம் 1945 செப்டம்பர் 5ஆம் தேதி முடியுது. அப்போ தான் ஜெயிலில் இருந்து வெளியே வருவார். எந்த ஜெயிலில் இருந்தார் தேவர் அப்படின்னு தெரியாது. அவர் வந்ததுக்கு பின்னால் தான் சென்னை ஜெயிலில் இருந்தார், சேலம் ஜெயிலில் இருந்தார், வேலூர் ஜெயிலில் இருந்தார், திருச்சி ஜெயிலில் இருந்தார், ராஜமுந்திரியில் இருந்தார், அலிபுரத்தில் இருந்தார், டாமோ ஜெயிலில் இருந்தார், இராணுவ ஜெயிலில் வைக்கப்பட்டிருந்தாரெல்லாம் பின்னால் வரலாறு. அப்படி அவர் வந்து இப்போ 39 கைது செய்யப்பட்டு 45 தான் வெளியே வர்றார். இந்த கட்சி 40 அவர் வந்து இப்போ சுற்றுப்பயணம் போகும்போது கைது பண்ணுறாங்க. 41 ஜனவரி 18ஆம் தேதி இந்தியாவில இருந்து தன்னந்தனி மனுஷனா நேதாஜி இந்தியாவை விட்டு தப்பிச்சு போறார். திருப்பி வந்தாரா வரலையா இன்னைக்கு வரைக்கும் அது தேவர் தான் சொல்ல முடியும். அதுக்கு பின்னால் அவர் தனிமை போய் ஹிட்லர், முசோலினி, டோஜோ அப்படின்ற சர்வாதிகாரிகளை எல்லாம் சேர்த்து பிரிட்டிஷுக்கு எதிர்ப்பாக அச்சு நாடுகள்னு சொல்லி ஒரு அணி சேர்ந்து அந்த அணியில் வந்து இந்தியாவும் சேர்த்து ஒரு தனி ஒரு குழுவாக இருந்து போராடுனா அது கலவரமாக தான் தெரியும், புரட்சியாக தான் தெரியும், ஒரு அரசாங்கத்தினுடைய போராக இருக்க முடியாதுன்றதுனால பிரிட்டிஷ்காரங்க பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் சம்பளத்துக்கு வேலைக்கு போன ஆட்களை எல்லாம் கைது பண்ணி கிடந்த ஹிட்லர், முசோலினி, டோஜோ நாடுகளில் கைதுகளாக இருந்த இந்திய சிப்பாய்களை எல்லாம் கடன் வாங்கிக்கிட்டு இங்கே வந்து மலேசியாவுக்கு வந்து மலேசியா, சிங்கப்பூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ராஜ்பிகாரி போஸ், கேப்டன் மோகன் சிங் போன்றவர்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்த இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்திய தேசிய இராணுவம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு இந்த ஏற்கனவே முன்னால பயிற்சி பெற்ற பிரிட்டிஷ் இந்திய இராணுவ சிப்பாய்கள் இருக்காங்களே அவங்கள வச்சு அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்து இந்திய தேசிய இராணுவம்ன்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார். அந்த இந்திய தேசிய இராணுவத்தினுடைய அடுத்த கட்டமா ஆசாத் இந்து சர்க்கார், provisional government of Azad Hind, தற்காலிக இந்திய விடுதலை அரசாங்கம் அப்படின்னு சொல்லி 1943 அக்டோபர் 21ஆம் தேதி ஆரம்பிச்சுட்டு அக்டோபர் 23ஆம் தேதி போர் பிரகடனம் பண்ணுவார். ஆங்கில அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் மீது இந்தியா போர் தொடுக்கிறது அப்படின்னு சொல்லி. இந்த காலகட்டத்தில் தேவர் புறா ஜெயிலுக்குள்ள இருக்கிறார். ஜெயிலில் இருந்து வெளியே வர்றார். 45ல் வெளியே வர்றார். 42ல் சிப்பாய் கலகம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சிப்பாய் கலகம் ஆரம்பத்தில் கம்யூனிஸ்டுகள் முழுக்க முழுக்க பிரிட்டிஷுக்கு எதிர்ப்பாக இருந்தாங்க. ரெண்டாவது உலக யுத்தம் அது ஏகாதிபத்திய போர், பாட்டாளி வர்க்கத்துக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதில் நாம் கலந்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு சொன்ன கம்யூனிஸ்ட் கட்சி, ஜெர்மன்காரன் ஹிட்லர், இங்கிலாந்து ஒரு கோழி குஞ்சு நாடு, அவன் இங்கிலாந்தை முதல்ல பிடிச்சிருந்திருந்தான்னா இங்கிலாந்தை பிடிச்சா உலகத்தில் இருக்கிற எல்லா காலனியா நாடுகள் பூரா அவன் கைக்கு வந்திருக்கும். அந்த அவசர புத்தி அவன் வந்து எனக்கு யானை பசி, பிரிட்டன் வந்து சோழபுரி எனக்கு வேண்டியது அப்படின்னு சொல்லி ரஷ்யாவில் போய் கால் வைப்பான். ரஷ்யாவில் கால் வச்ச அடுத்த செகண்ட் இந்தியாவில் உள்ள கம்யூனிஸ்டுகள் எல்லாம் அன்னைக்கு ஏகாதிபத்திய போர்னு சொன்னவங்க இது பாட்டாளி வர்க்க போர்னு ஒரு நாள் ராத்திரியில மாத்திட்டாங்க. ஆக 42 இந்த கலவரம் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம்னு சொல்லி காந்தி சொன்னார். அன்னைக்கு நேதாஜி சொல்லும் போது மறுத்தார். நேதாஜி சொல்லும்போது பிரிட்டிஷ்காரனை வந்து நம்ம நயந்து வாங்கித்தான் வாங்கணும், எதிர்த்தெல்லாம் பண்ணக்கூடாது, அவனுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசினவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 குவைட் இந்தியா மூவ்மெண்ட், செய் அல்ல செத்துமடி அப்படி இப்படின்னு வீராவேசம் பேசிட்டு அதுல திடீர்னு அதுல ரவுடிகள் கழகம் வந்துருச்சு 42ல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம திருவடான இந்த பகுதியில் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த மிகப்பெரிய மக்கள் புரட்சி, அதை எவனும் எந்த காங்கிரஸ்காரனும் பேசுறது இல்லை, இன்னைக்கு இருக்கிற எந்த அரசியல்வாதிகளும் அதை பற்றியெல்லாம் பேசுறது இல்ல. மக்கள் திரண்டு போராடின போராட்டம், அது தந்தி ஆபீஸை கொளுத்துனது, தபால் ஆபீஸை கொளுத்துனது, இதுகெல்லாம் ஆங்கில அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிர்ப்பு காமிச்ச இந்த செம்மண் பூமி, இதுகளை எல்லாம் இன்னைக்கு பேசல. அன்னைக்கு அவங்க அதெல்லாம் பேசுனாங்க. அன்னைக்கு அதெல்லாம் அந்த மக்கள் போராட்டமா இருந்ததை ஒரு நாள் ராத்திரியில டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்க, இது இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்துல இந்த வன்முறை தலை காட்டிருச்சு, வன்முறை தலை காட்டிருச்சு, இது ரவுடிசம் வந்துருச்சு, தந்தி கம்பு அறுத்தாங்க, ரயிலை கொளுத்துனாங்க, இதெல்லாம் சாத்வீக போராட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை கிடப்பில் போட்டுருவார். இதைத்தான் இது இப்போ அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்குறேன்னு சொல்லி அறிவிக்கிறார் பாருங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி பேசுறாரு, 9ஆம் தேதி ஆகஸ்ட் போராட்டம்னு சொல்றார் நேற்று காந்தி. இதை ஆசாத் இந்து ரேடியோவில் நேதாஜி சொல்லும்போது சொல்லுவார். அப்பதான் ஃபாதர் ஆஃப் our nation அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவார். எங்கள் தேசத்தின் தந்தையே. இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கையில் பார்க்குறோம், இலங்கையில் நேதாஜியை படிச்சுட்டு நான் ஆயுதம் ஏந்திரேன்னு சொன்ன விடுதலை புலிகள் பிரபாகரன், அவர் சம காலத்தில் தன்னோட இருந்த மற்ற போராளி குழுக்களை எல்லாம் அழிச்சாங்க. ஆனால் நேதாஜி துரோகமே பண்ண தலைவனை கூட எவனையும் அழிக்கலை, எவனையும் அழிக்கலை. அவங்க பூரா பட்டேல் ரெஜிமெண்ட், காந்தி ரெஜிமெண்ட், நேரு ரெஜிமெண்ட்னு சொல்லி அந்த மிலிட்ரியில் பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தார். அவர் அந்த சொல்லும்போது சொல்லுவார், எங்கள் தேசத்தின் தந்தையன்னு சொல்லி அந்த ரேடியோ பேச்சில் சொல்லும்போது, முதல்ல அப்படி சொல்லிட்டாலும் அடுத்த அடி சம்மட்டி அடியா விழுகும். நீங்கள் இதுவரைக்கும் நடத்தின எந்த போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்தினதில்லை, ஏதாவது காரணம் சொல்லி கிடப்பில் போட்டுருவீங்க. நீங்க இப்ப ஆரம்பிச்சிருக்கிற இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தையாவது கடைசி வரைக்கும் நடத்துனீங்கன்னா அதுவே இந்திய தேசிய இராணுவத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியா இருக்கும். நாங்க தரை மார்க்கமாக கல்கத்தாவை பிடித்து டெல்லி சலோ என்ற முழக்கத்தோடு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். டெல்லி செங்கோட்டையில் மூவண்ண கொடி பட்டொலி வீசி பறக்கக்கூடிய காலம் விரைந்திருக்கிறது. அதுவரை மகாத்மா காந்தி அவர்களை உங்கள் போராட்டத்தை இடைநிறுத்தி விடாதீர்கள்னு சொல்லி பேசியிருப்பார். ஆனால் அவர் சொன்னது மாதிரியே இதுல வன்முறை தலை காட்டிடுச்சுன்னு வந்துருவாங்க. ரெண்டாவது உலக யுத்தம் முடிஞ்சு போச்சு. 1945 ஆகஸ்ட் 18ஆம் தேதி விமான விபத்து நடந்தது. அந்த விமான விபத்துல நேதாஜி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி உலகமே சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்திய தேசிய இராணுவ வந்து யுத்த குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்கப்படுது. அவருக்கு பூரா இப்போ வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியை எதிர்த்து போர் பட்டவங்க நேதாஜி உள்பட நேதாஜியை நம்பி இராணுவத்துக்கு சேர்ந்த இந்திய தேசிய இராணுவத்தினரும் சர்வதேச யுத்த குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அது விசாரணை 46ல் செங்கோட்டையில் நடக்குது. புலாபாய் தேசாய் அந்த வீரர்களுக்கு ஆதரவாக வழக்காடுகிறார். வழக்காடி கடைசியில் நேதாஜி அவரை மட்டும் விட்டுட்டு மற்ற இவங்க எல்லாரையும் பொது மன்னிப்பு கொடுக்குறான். பொது மன்னிப்பு. இவங்கெல்லாம் குற்றவாளி. நேதாஜி பேச்சை கேட்டுக்கிட்டு இராணுவத்தில் சேர்ந்தவங்க, பல்லாயிரக்கணக்கான பிரிட்டிஷ்காரங்களை கொன்னவங்க, இவங்கெல்லாம் கொலை குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டு விவாதத்துக்கு பின்னால் அப்படின்னு இந்த நிலையில் இங்கே 46ல் பெரிய எதிர்ப்புகள்லாம் நடக்குது. அதை தேவர் இருந்து நடத்துகிறார். இப்படி 49ல் முதல்ல அப்போ தான் நம்ம கல்லுப்பட்டி ராஜாங்கம் பிள்ளையை சொல்ல வேண்டியது.
அது வரைக்கும் தேவர் வந்து நான் ரெண்டாவது உலக யுத்தம் முடிஞ்சிருச்சு, சுதந்திரம் வந்துருச்சு. இந்த சுதந்திரத்தை இந்திய அரசியல் சட்டப்படி நடக்கக்கூடிய அரசுகள் கட்சிகளில் இன்னைக்கு வரைக்கும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை கொண்டாடாத ஒரு கட்சி அப்படின்னா அது ஃபார்வர்ட் பிளாக் மட்டும்தான். மற்ற எல்லா கட்சிகளும் அது ஈவேரா கூட அதை துக்க நாள்னு சொல்லுவார். அதில் அண்ணாதுரைக்கும் அவருக்கும் முரண்பாடுகள் வந்தது உண்டு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன தேவர் சொல்லும்போது சொல்லுவார், நான் முயன்ற சுதந்திரம் வேறு, முடிந்த சுதந்திரம் வேறு. இது முழு சுதந்திரம் அல்ல, மூலி சுதந்திரம், தனி சுதந்திரம் அல்ல, தன்னக்கட்டு சுதந்திரம் அப்படின்னு சொல்லியெல்லாம் அவர் சொல்லியிருப்பார். அதுக்கு அடுத்து நான் இதில் ஒரு வருஷம் எந்த அரசியல் நடவடிக்கையிலும் இல்லாமல் இருப்பார் தேவர். புளிச்சு குளத்தில் அவர் பாட்டுக்கு ஒரு மோன தவம் இருக்கிற மாதிரி. அந்த காலங்களில் தான் ரொம்ப அந்த ராஜாங்கம்ல ரொம்ப ஒரு முனைப்பான ஒரு வெடிப்பாக பேசக்கூடிய ஒரு மனுஷன். நான் அவரை கடைசி காலத்தில் அவரை பார்த்தேன், அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டிருக்கிறேன். அவருடைய அந்த பேட்டிகளை எல்லாம் கூட பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன். அவர் இவங்ககிட்ட எல்லாம் பேசி, இப்போ என்ன தலைவரை இப்படி பேசாமல் இருந்துக்கிட்டு இருந்தா அவங்க இன்னைக்கு இப்போ நடக்கிற தப்புகளையாவது கண்டித்து பேச வேணாமா, நம்மளை நம்புகிற ஜனங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா அப்படின்னு இவங்களுடைய அழுத்தம் காரணமாக, இந்த தொண்டர்கள் விருப்பத்துக்கு காரணமாக 1949 மீண்டும் அரசியலுக்கு தேவர் வருவார். 49 ஜனவரி 23 அவர் நேதாஜி பிறந்த நாள் விழாவில் அன்னைக்கு காலையில் நேதாஜின்னு ஒரு வார பத்திரிக்கை, அந்த வார பத்திரிகையினுடைய கௌரவ ஆசிரியராக இருந்து அந்த பத்திரிகையை ஆரம்பிப்பார். அதை தொடர்ந்து அன்னைக்கு பீப்புள் கிரவுண்டுன்னு பேர் தமுக்கத்துக்கு, அதில் நேதாஜி உயிரோடு இருக்கிறார், 1945 ஆகஸ்ட் 18 விமானம் விபத்து நடந்ததாக சொல்லுவது பொய், அவர் உயிரோடு இருக்க, அவருக்கும் எனக்கும் தொடர்பு ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லி பகிரங்கமா நேதாஜி உயிரோடு இருக்கிறார்னு, உலகம் பூரா நேதாஜி செத்து போயிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். நேரு அரசாங்கம் அது முழுசா அதை மறைக்கணும், நேதாஜியை மறைக்கணும்னு இருக்குது. நேதாஜி இந்தியாவுக்குள்ள மீண்டும் வந்தா நானே வாளேந்தி போரிடுவேன்னு சொன்ன நேருவா இருந்தார். ஜீவகாருண்ய சீலர்னு சொல்லக்கூடியவர், அவருடைய பிரதமர சிஷ்யரா இருக்கக்கூடிய காந்தியினுடைய சீடர் நேரு, நேதாஜி மீண்டும் இந்தியாவுக்குள்ள வந்தா வாளேந்தி போரிடுவேன்னு சொல்றக்கூடிய அளவுக்கு வன்முறையாளரா நேதாஜியினுடைய வெறுப்பை கக்குனாங்க. அப்படி காலம் இன்னும் விடுதலையான பின்னால அரசு அலுவலகங்கள்ல நேதாஜி படம் இருந்தா எடுத்துருங்க, இராணுவ நிலையங்கள்ல நேதாஜி படம் இருந்தா எடுத்துருங்க, வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினாரோ அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அவரை அவருடைய படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பெரிய துரோகம் காங்கிரஸ் கட்சி நேதாஜிக்கு இழைத்தது. நேதாஜி படமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னான்.
அப்படியெல்லாம் ஏக்கத்தனங்கள். அதை தொடர்ந்து இதுகளையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயம் தேவருக்கு வந்துச்சு. நேதாஜி உயிரோடு இருக்காருன்னு அறிவிச்சார். நேதாஜி உயிரோடு இருக்கிறாருன்னு சொன்னோன்னே தீப்பத்தி உலகம் பூரா அலறுது. கேட்குறான் பேயக்கன்னு, எப்படிடா சுதந்திரம் கொடுத்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது உலக யுத்தத்தில் உலகத்தில் ஜெயிச்சிருச்சு இப்போ பிரிட்டிஷ் அதிகார வர்க்கம், நேச நாடுகள் ஜெயிச்சிருச்சு. ஆனால் பிரிட்டிஷில் நடந்த தேர்தலில் அங்கே பக்கம் ரெண்டு கட்சி தான், கன்சர்வேட்டிவ் கட்சி, லேபர் கட்சி. இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருந்தவர் தான் வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த வின்ஸ்டன் சர்ச்சில் தான் we for விக்டரின்னு சொல்லி ரெட்டவரில் காமிச்ச ஆசாமி. அவர் கட்சி இங்கிலாந்து தேர்தலில் தோத்து போகும். உலகம் பூரா வெற்றி பெற்ற வந்து சர்ச்சில் அந்த அவருடைய கட்சி இங்கிலாந்து தேர்தலில் தோத்து போகும். அதில் கிளம்மன் அட்லின்ற லேபர் பார்ட்டி லீடர் கிளம்மன் அட்லி பிரதமராக வந்துடுவார். பிரதமராக வந்து தான் அவர் தீர்மானம் போடுவார். சுதந்திரத்தினுடைய ரகசியம் இப்போ தீர்மானம் போடுவார், இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போது இந்தியா வந்து ஒரு பொன்கொழிக்கிற பூமி இங்கிலாந்தை பொறுத்தவரை. அதுக்கு இப்போ சுதந்திரம் கொடுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு வரும்போது கிளம்மன் அட்லி பதில் சொல்லி பேசினாருன்னு சொல்லி பார்லிமெண்ட் ரெக்கார்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. அதில் அவர் சொல்லுவார், பிரிட்டிஷ் நீண்ட காலமாக இந்தியாவை நம்ம கையில் வச்சுருக்கோம், 200 வருஷமாக. இன்னைக்கு அவங்க பழைய கால போர் முறைகளை வச்சு போராடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்களால இங்கே ஒரு ட்ரெயின்டு மிலிட்ரி வச்சு, பயிற்சி பெற்ற இராணுவத்தை வச்சு ஐரோப்பிய பாணியில போர் நடத்தக்கூடிய முனைப்பிலே வந்து நம்மை தோற்கடிக்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள் இந்தியர்கள். இனி ரொம்ப நாளைக்கு இந்தியாவை நம்ம கைப்பிடியில வச்சிருக்க முடியாது. அதனால நம்ம வேண்டியவங்களுக்கு கையில கொடுக்க போறோம். அப்படி வந்ததுதான் ஆகஸ்ட் 15.